உனக்கு ஒரு சொல் சொல்லுகின்றேன், முருகா என்று சொல்லு, முருகா என்று சொல்லு, அவன் உன்னை வந்து காப்பாற்றுவான் என்று சொன்னார். காப்பாற்றும் அளவுக்கு என்னுடைய உடல்நிலை இல்லை, என்னுடைய மனநிலையும் அவனை அந்த முருகனை நினைக்கின்ற அளவுக்கு என்னுடைய மனநிலையும் இல்லை, அதனால என்னை தடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கையை தட்டி விட்டுட்டு விறுவிறுன்னு கோபுரத்தில் ஏறி மேல கோபுரத்தில் ஏறி கீழே விழப்போகின்ற போது அவருடைய மனதிலே ஒரு சிறிய அலை. இந்த பெரியவர் ஏதோ சொன்னாரே, யாரோ காப்பாற்றுவார் என்று சொன்னாரே, ஏதோ பேர் சொன்னாரே, தெரியவில்லை, பெயர் கூட மறந்துவிட்டது. லேசாக சிந்திக்கின்றார். கண்ணை மூடிய உடனே நினைவுக்கு வருகிறது, முருகா என்கின்ற வார்த்தை. ஆனால் முடிவெடுத்து விட்ட காரணத்தினாலே மேலிருந்து குதிக்கின்றார். குதிக்கின்ற போது முருகா என்று சொல்லி குதிக்கின்றார். கடைசி வார்த்தை இந்த வார்த்தை, முருகா என்று சொல்லி குதிக்கின்றார். முருகா என்று குதிக்கின்ற அந்த நிமிஷத்திலே, அந்த நொடி பொழுதிலே முருகன் ஓடி வந்து தன்னுடைய கைகளாலே அவரை தாங்குகின்றார். அருணகிரியார் கோபுரத்திலிருந்து கீழே விழுகின்றார். நம்முடைய முருகப்பெருமான் அவரை தாங்குகின்றார்.